Welcome to Jafa Creations. இன்றைக்கி கிட்ஸுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஸ்வீட் குலாப்ஜாமுன் தான் செய்ய போகிறேன். கடையில் வாங்குற மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக சாஃப்டாக ஒரு ப்ரெட்டை வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் எட்டு பீஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். ஓரங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஜஃபா கிரியேஷன்ஸோட வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. அதில் ரெண்டு ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர், ஒரு பிஞ்ச் பேக்கிங் சோடா சேர்த்து நல்லா கலரிக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட கஸ்டர்ட் பவுடர் இல்லைண்டா பரவாயில்லை, பாலை ஊற்றி மட்டுமே பிசைஞ்சுக்கோங்க, அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன சின்ன உருண்டைகளாக விரிசல் இல்லாமல் உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த குலோப் ஜாமுனுக்கு ஜீரா ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் ஜீனி, ஒன்னேகால் கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இந்த ஜீராக்கு கம்பி பதம்லாம் தேவையில்லை. கையில் தொட்டு பார்க்கும்போது பிசு பிசுப்பாக இருந்தால் போதும். வாசத்துக்கு நான் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஜீரா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இந்த குலோப் ஜாமுனை பொரித்து எடுத்துக்கலாம். அதுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்து சூடு வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உருண்டைகளை பொரித்து எடுத்துக்கலாம். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சுக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்ததும் இந்த ஜீராவில் சேர்த்தா சுவையான குலாப்ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ஜஃபா கிரியேஷன்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.